சாதாரண மனிதரார் சங்கமித்த புனிதரார் சங்கையான எம் நபியே, இளநெருப்பு ஜின் இனமா சுடரொளியால் மலக்கார் உணர்த்திடவே சொன்னார்கள் சாதாரண மனிதர் என்று. சாதாரண மனிதராய் இறையோனோ சொன்னதில்லை, அடியானே எங்களுக்கு ஏன் தானோ எட்டவில்லை, நிச்சயமாய் நான் உங்களை போன்றவராய் இல்லை என்று நபி சொல்லியது அறிவுக்குத்தான் உரைக்கவில்லை. நிச்சயமாய் நான் உங்களை போன்றவராய் இல்லை என்று நபி சொல்லியது அறிவுக்குத்தான் உரைக்கவில்லை. நபி ஆத் சமுதாம் கூட்டத்தினர் தம் நபியை மதிக்கவில்லை. நபி நூஹ் லூதின் கூட்டணிகள் தம் தலைவரை ஏற்கவில்லை. நபி ஷுஐபின் மக்கத்திரள் தம் தூதரை நம்பவில்லை. எம் நபியின் உம்மத்தோ கண்மணியை போற்றவில்லை. சாதாரண மனிதர் என்று தம் நபியை மதிக்கவில்லை. சொன்னவர்கள் வரலாறே அழிந்த விதம் மறக்கவில்லை. ஏந்த நபி போற்றுவதை எம் சமூகம் செய்வதில்லை. இருந்தாலும் நம் தலைவர் புகழென்றும் ஓய்ந்ததில்லை. இறையவனே தூதர்களை பெயரின்றி அழைக்கவில்லை. எம் தூதர் நாயகத்தை பெயர் கூவி பேசவில்லை. யா முஹம்மத் யா அஹமத் என சொல்லி விழிக்கவில்லை. கண்மணியின் கண்ணியத்தை எம் சமூகம் உணர்வதில்லை. கண்மணியின் கண்ணியத்தை எம் சமூகம் உணர்வதில்லை. உயர் பதவியில் இருப்பவரை தரம் குறைக்க போவதில்லை. சொர்க்கத்து கோமானை புகழாதது நியாயமில்லை. தன் உயிரிலும் மேலானவர் இறுதி நபி வேறில்லை. அன்னவரை போற்றிடாமல் என் வாழ்வில் வெற்றி இல்லை. அன்னவரை போற்றிடாமல் என் வாழ்வில் வெற்றி இல்லை. தொடர் விரதம் இருந்த நபி எம் சிலருக்கு தெரியவில்லை. தொடர் விரதம் இருந்த நபி எம் சிலருக்கு தெரியவில்லை. கண்ணுற்ற தோழர்கள் அதை விட்டும் வைக்கவில்லை. சொன்னாரே நான் உங்களை போன்றவராய் இல்லை. சொன்னாரே நான் உங்களை போன்றவராய் இல்லை. எம் சமூகம் புரிந்து கொள்ள ஏன் தானோ முயலவில்லை. ஏன் தானோ முயலவில்லை.